தமிழ் கடவுள் முருகனை பற்றி சொல்கிறான். நிறைய இந்துக்களுக்கு நிறைய தெய்வம் இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தட்சிணாமூர்த்தி அப்படின்னு எவ்வளோ சாமி இருக்குது. ஆனால் ஏன் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். கைலாய மலையில் ப பரமசிவர் தலையில் கங்காதேவியோடையும் பார்வதியோடையும் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ முருகன் சின்ன குழந்தை, ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு அங்கேயும் ஓடுறாரு, விளையாடுறாரு. முருகன் சிவனுடைய மடியில் உட்கார்றாரு, அப்புறம் இறங்கி ஓடுறாரு. அப்போ சிவன் வந்து நினைக்கிறாரு, முருகனை தமிழ் கடவுளுங்கிறத மக்களுக்கு எப்படி உணர்த்துறதுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்குறாரு. எப்படின்னா, முருகனை மடியில் வச்சுக்கிட்டு, முருகா உனக்கு கங்காதேவி பிடிக்குமா பார்வதி தேவி பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முருகன் அப் அப்படி முருகன் கொஞ்சம் நேரம் நிற்க விட மற்ற சுற்றி இருக்கிற பூதகணங்கள், தேவர்கள், நாரதர், நந்தி தேவர்கள் எல்லாரும் என்ன சொல்ல போறார் முருகன் அப்படின்னு ஆர்வமாக என்ன பதில் சொல்ல போறாரு, என்ன எப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறாரு, யாரையா ஒருத்தரை பிடிக்குன்னு சொன்னா அடுத்தவங்களுக்கு கோபம் வரும். அப்போ அந்த கோபத்துக்கு ஆளாவாரு முருகன். என்னெல்லாம் இவர் என்ன சொல்ல போறாரு பார்ப்போம் அப்படிங்கிறப்போ முருகன் என்ன சொல்வாரு, எனக்கு வந்து அரண் மாதாவை பிடிக்கும் அப்படிங்கிறாரு. உடனே எல்லாருக்கும் என்னது, ரெண்டு வாரம் கேட்டால் கங்காதேவி பிடிக்குமா பார்வதி பிடிக்கும்னு அரண் மாதா பிடிக்கும்னு புதுசாக ஒரு பேரை சொல்கிறாரு அப்படின்னு திகைச்சு போய் நிற்கக்குள்ள அதுக்கு இது மா பார்வதி நினச்சிக்குவா, முருகனுக்கு நம்மளை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறா. ஏன்னா பார்வதிக்கு வந்து அறங்காத்த தேவி, அறம் வளர்த்த நாயகி, தர்மபத்தினிங்கிற பேர், தர்மதேவின்னு பேர். அதே மாதிரி கங்காதேவி நினைக்கிறா, இது அறம்னா தண்ணின்னு ஒரு அர்த்தம், இன்னொரு அறம்னா அதை அகற்றுறதுன்னு அர்த்தம். கங்கையில் மொழி எந்திரிச்சாலே பாவங்கள் தொலைங்கிற அர்த்தத்தில் முருகன் தன்னைத்தான் பிடிக்கும்னு சொல்கிறான்னு கங்காதேவி சந்தோஷப்படுவாள். உடனே ஆனால் சுற்றி இருக்கிற பூதகணங்களுக்கோ நாரதருக்கோ ஒருத்தருக்கும் புரிய வாசலுக்கும் தெரியவே இல்லை, இது அர்த்தம் புரியல. உடனே எல்லாரும் முழிக்கக்குள்ள அவன் முருகன் சொல்கிறாரு, அறம் வளர்த்த நாயகி அவங்க பார்வதிங்கிறதையும் அறம் வள அம்மா பார்வதி அம்மா ஏன்னா எதையும் சொல்லாமல் அதையும் சொல்லாமல் அறம் வளர்த்த நாயகி க கங்காதேவியும் சொல்லாமல் கங்காதேவியும் சொல்லாமல் பார்வதியும் சொல்லாமல் நான் அறம் மாதம் பிடிக்கும் சொன்ன வச்சு அவர் தமிழில் எவ்வளோ புலமையானவர், தமிழை எவ்வளோ அவர் எவ்வளோ ஒரு அறிவுள்ளவர்னு புரிஞ்சு உலகம் தெரியறதுக்காக இந்த சின்ன ஒரு கதையிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதோட த அறிவு மிகுந்த ஔவையாருக்கு முத்தமிழால் என்னை பாடுன்னு தான் சொல்லுவார். அவர் தமிழ்னா அவ்வளோ பிடிக்காதான் அவரை தமிழ் கடவுளுங்கிறோம். அதோட தெரி ஒன்றுமே படிக்காத ஒரு அருணகிரிநாதரை பாட வைக்கிறார். எப்படி முத்தை திரு பத்தி திருன்னு அந்த முதல் அடி எடுத்து கொடுத்து பாடு என்று பாடுன்னு பாட வைக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு தன்னை பற்றி புகழ்ந்து பாட தமிழ் பாடல்களை நிறைய வர பாட வச்சிருக்கிறாரு. தேவராயன், பாம்பன் முனிவர் அப்படி நிறைய தன்னை பற்றி பாடுறதுக்காக அவருக்கு அதனால தான் அவர் தமிழ் கடவுள், அவர் தமிழ் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். எந்த மொழியிலையும் அப்படி ஒரு கடவுள் கிடையாது, தமிழ் மொழியில் மட்டும்தான் முருகனை தமிழ் கடவுள்னு சொல்கிறோங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறது சின்ன கதையாக சொல்லி சொல்லியிருக்கேன்.